Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியலில் ஒவ்வொரு அறிவிப்புக்கும் ஒவ்வொரு செயல்களுக்கும் பின்னாடி வந்து நிறைய காரணங்கள் இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் முடிவுகள் வெளியான உடனே அரசியல் கட்சிகளுக்கு பெரிய அளவிலான பிரீத்திங் ஸ்பேஸ் இல்லாமல் அடுத்த தேர்தலுக்கு வந்து தமிழ்நாடு தயாராக இருக்குது. vikravandi தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட அடுத்த நாளே வந்து திமுக அவங்களுடைய வேட்பாளரையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திமுகவினுடைய வேட்பாளர் அறிவிப்பு நிறைய கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கு. திமுக சார்பாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கவர் அந்தியூர் சிவா. இவர் வந்து நீண்ட நாட்களாகவே வந்து விழுப்புரம் மாவட்ட அரசியலில் வந்து அறியப்பட்ட ஒருத்தராக இருக்கிறார். அதே மாதிரி வந்து திமுகவினுடைய விவசாய தொழிலாளர் அணியினுடைய மாநில செயலாளராகவும் இருக்கிறார். இவருக்கு சீட் கொடுத்ததோடு சேர்த்து விழுப்புரம் மாவட்டம் தொடர்புடைய இரண்டு முக்கியமான அறிவிப்புகளையுமே வந்து திமுக வெளியிட்டிருந்தது. என்னன்னா, அமைச்சர் செஞ்சி மஸ்தானுடைய மாவட்ட செயலாளர் பதவி வந்து பறிக்கப்பட்டு அதுக்கு வந்து வேற ஒருத்தர் நியமிக்கப்பட்டிருந்தார். அதே மாதிரி அமைச்சர் பொன்முடியினுடைய மகனும் முன்னாள் எம்பியுமான கௌதம சிகாமணிக்கு வந்து மாவட்ட பொறுப்பாளர் பதவி வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்புகள் எல்லாம் சேர்ந்து விழுப்புரம் மாவட்ட திமுகவுக்கும் ஒட்டுமொத்த திமுகவுக்கும் கொடுக்கிற செய்தி என்ன அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அமைச்சர் பொன்முடியினுடைய சகாப்தம் வந்து முடிவுக்கு வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இந்த அறிவிப்புகள் எல்லாமே வந்து எழுப்பியிருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் 1989 முதல் முறை எம்எல்ஏ ஆனவங்க, முதல் முறை அமைச்சரானவங்க தான் வந்து இப்போ வந்து ஒரு பீக் பீரியடில் இருக்கிறாங்க. அமைச்சர் KN Nehru ஆகட்டும், பொன்முடி ஆகட்டும், ஐ பெரியசாமி இவங்கெல்லாம் வந்து 1989 முதல் முறை வந்து எம்எல்ஏ ஆனவங்க. இதில் KN Nehru, Ponmudi எல்லாம் வந்து அப்போவே வந்து அமைச்சர்களாக்கப்பட்டவங்க. ஸ்டாலினுக்கான அணி அப்படின்னு வந்து உருவாக்கப்பட்டது வந்து இவங்க தான். இவங்க வந்து எதிர்காலத்தில் ஸ்டாலின் தலைமைக்குள்ளே கட்சி போகும்போது ஸ்டாலினுடைய தளபதிகளாக வந்து இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து அடுத்த தலைமுறை கலைஞர் வந்து திமுக தலைவராக முதலமைச்சராகவும் இருந்தப்பவே அடுத்த தலைமுறைக்கான தளபதிகளாக வந்து உருவாக்கப்பட்டவங்க. இதில் வந்து பொன்முடி வந்து விழுப்புரம் மாவட்ட அரசியலை வந்து ஒரு கைக்குள்ளே வச்சிருந்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பொன்முடி வந்து விழுப்புரத்தில் பெரும்பான்மையாக இருக்கிற வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது. ஒரு வன்னியர் பெல்ட்டில் வன்னியர்களினுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கிற வன்னிய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு பகுதியில் வந்து ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் வந்து வளர்ந்து வந்தது, அந்த மாவட்ட அரசியலே வந்து கண்ட்ரோலில் வச்சிருந்தது அப்படிங்கிற வகையில் பொன்முடியினுடைய அரசியல் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. எந்த அளவுக்கு அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் திமுகவுக்குள்ளே வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க வளர்றதா இருந்தாலும் வந்து அவங்க வந்து பொன்முடியினுடைய நிழல்லே வந்து வளர்ற மாதிரியான ஒரு விஷயம்தான் வந்து இருந்துகிட்டு இருந்தது. vikravandi தொகுதியே வந்து அதுக்கு நம்ம ஒரு உதாரணமாக சொல்லலாம். vikravandi தொகுதியினுடைய முதல் தேர்தல் வந்து 2011 தான் வந்து நடந்தது. 2009 தொகுதி மறுசீரமைப்பில் உருவாக்கப்பட்ட தொகுதி அது. 2016, 2021 இந்த இரண்டு தேர்தல், அதோடு சேர்த்து 2019 இடைத்தேர்தல், இந்த மூணு தேர்தல்கள்லையுமே vikravandi தொகுதி வந்து பொன்முடி யாரை கை காட்டுறாரோ அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற அந்தியூர் சிவா 2016 வந்து vikravandi தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டியவர். வேட்பாளருடைய உத்தேச பட்டியல் அவருடைய பேர் தான் இருந்தது. கிட்டத்தட்ட வேட்பாளரினுடைய இறுதி வேட்பாளர் பட்டியலையுமே vikravandi தொகுதிக்கு இருந்த பேர் வந்து அந்தியூர் சிவா பேர் தான் இருந்தது. ஆனால் அவர் வந்து அப்போது பொன்முடிக்கு ஒரு எதிர்த்தரப்புல இருந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தவர். அவராக இருக்கட்டும், வானூர் தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த புஷ்பராஜ், இவங்கெல்லாம் வந்து விழுப்புரம் மாவட்ட உள்ளூர் அரசியலில் வந்து பொன்முடிக்கு எதிர்த்தரப்பாக இருந்து அரசியல் பண்ணவங்க. அதில் வந்து அந்த 2016 இறுதி வேட்பாளர் பட்டியலில் vikravandi தொகுதிக்கு வந்து அன்னியூர் சிவா பேர் இருந்தது, வானூர் தொகுதிக்கு வந்து புஷ்பராஜ் பேர் இருந்தது. இந்த இரண்டு பேர்களுமே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சீட் கொடுக்கப்படுறது தன்னுடைய அரசியலுக்கு வந்து ஒரு பலவீனமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பொன்முடி தலையிட்டு வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து சீட் கொடுக்க விடாமல் பண்ணார் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்டது. வானூரில் வந்து பொன்முடியினுடைய ஆதரவாளர் அந்த மைதிலி அப்படிங்கிறவங்க வந்து வேட்பாளராக்கப்பட்டாங்க. vikravandi தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து ராதாமணி வேட்பாளராக்கப்பட்டார். இத்தனைக்கும் வந்து அவர் vikravandi தொகுதியை சார்ந்தவர்கள் ஒரு வெளியூர்காரருக்கு வந்து பொன்முடி அங்கே வாய்ப்பு வாங்கி கொடுத்தார். அவரும் வந்து வெற்றி பெற்றிருந்தார். 2019 அவருடைய மரணத்துக்கு பிறகு vikravandi தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தப்பவும் பொன்முடி கை காட்டின புகழேந்தி தான் வந்து வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். vikravandi தொகுதியினுடைய இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டப்போ 2019 இடைத்தேர்தல் வந்து அன்னைக்கு அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்டு வேட்பாளர் யார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து பேச்சுவார்த்தைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டாலின் வந்து பொன்முடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினப்போ வேட்பாளராக வந்து மாவட்ட பொருளாளராக இருக்கிற புகழேந்தியை வந்து வேட்பாளராக போடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பொன்முடி சொல்லி அதுக்கு பிறகுதான் வந்து விருப்ப மனு மாதிரியான விஷயங்கள் நடந்து நேர்காணல்லாம் முடிஞ்சு புகழேந்தி வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஸோ vikravandi தொகுதி வந்து யார் எம்எல்ஏவாக இருக்கணும் அப்படிங்கிறத இவ்வளவு நாள் தன்னுடைய கண்ட்ரோலில் வந்து பொன்முடி வச்சிருந்தா இப்போ அவருடைய கண்ட்ரோலில் இருந்து அது வெளியில போகிற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து உருவாகியிருக்கு. பொன்முடிக்கு எதிர்த்தரப்புல இருந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்த அந்தியூர் சிவாவுக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் வந்து பொன்முடியினுடைய மகனுக்கும் வந்து மாவட்ட பொறுப்பாளர் பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பொன்முடியை பொறுத்த வரைக்கும் கடந்த திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு பிறகு 2021 திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள்ல வந்து அவருக்கு பின்னடைவு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சது. பொதுவெளியில வந்து அவர் பேசின பேச்சுக்கள் ஆகட்டும், அது வந்து அரசுக்கு வந்து பெரிய விமர்சனங்களை வந்து தேடி தந்தது. அதே மாதிரி சமீபத்தில் சொத்து குவிப்பு வழக்கில் வந்து ஒரு குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டு இதெல்லாம் சேர்ந்து அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடியான சூழலை வந்து உருவாக்கி இருந்தது. அமலாக்கத்துறை ரெய்டும் வந்து பொன்முடி மேல் நடத்தப்பட்டிருந்தது. இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து பொன்முடி தன்னுடைய அரசியலிருந்து அவருடைய அரசியல் பயணம் முடிவுக்கு வர்ற மாதிரியான ஒரு இடத்தை நோக்கி நகருது அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிற இந்த சூழலில் தான் இந்த இரண்டு விஷயங்களுமே வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக விழுப்புரம் மாவட்ட அரசியலை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்த பொன்முடியினுடைய அரசியல் சகாப்தம் இந்த ஆட்சி காலத்தோட முடியுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அந்த கேள்வியை வலுப்படுத்துகிற மாதிரியான இரண்டு சம்பவங்களாக வந்து இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. பொன்முடிக்கு அடுத்ததா பொன்முடியினுடைய பணிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கிற வகையில தான் அவருடைய மகனுக்கு வந்து மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுந்திருக்கு. பொன்முடியினுடைய அரசியல் பயணம் எப்படியா போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.